வணக்கம், இது தமிழ் டைலாக் 2.0. இந்த வீடியோவில் ஒரு அன்சீன் மொமெண்ட் ஒன்று பார்ப்போம். அதுவும் ரொம்ப முக்கியமான மொமெண்ட்டு, குறும்படத்தில் கூட வரலாம். இன்னைக்கு பெரிய பஞ்சாயத்தாவே இந்த மொமெண்ட் இருக்கிறதுக்கான எல்லா வாய்ப்பும் இருக்கு. நேற்று நந்தினி வந்து ஒரு பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாங்க, அதை நம்ம பார்த்தோம். அப்போ பார்வதி வந்து பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு அவங்க வந்து ஜிங் செக் தட்டிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து ஒரு பிட்டை போடுவாங்க, அதுக்கு ஏற்ற மாதிரி நந்தினி பதில் சொன்னால் அப்படியே கண்டினியூ பண்ணுவாங்க. இல்லை ஆப்போசிட்டாக ஏதாவது சொன்னாங்கன்னா ஆமாம் ஆமாம் கரெக்டு கரெக்டு அப்படியும் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாற்றிடுவாங்க. ஆனால் பக்கத்தில் இருந்த திவாகர் என்ன பண்ணுவார், அவர் டக்குன்னுலாம் மாற்ற மாட்டார். அப்படி ஒரு மாற்றலை, அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, துஷாரை பற்றி கமெண்ட் பண்ணுறாரு. துஷார் வந்து அங்கே தனியாக சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. பேரலாக சபரி, கம்ருதீன், எஃப்ஜே. இங்கே பார்த்தீங்கன்னா பார்வதி, நந்தினி, கலையரசன், திவாகர் உட்காந்துருக்குறாங்க இந்த பக்கம் தள்ளி. ஸோ இப்போ அங்கே சமாதானப்படுத்துறதுக்கு அப்புறமா துஷார் வந்து கோவமா இங்கே முறைச்சிட்டு போறாரு. இப்போ அதை பற்றி கமெண்ட் பண்ணும்போது நந்தினி வந்து இல்லை இல்லை துஷார் வந்து நல்லவன், அவனை பற்றி சொல்லாதீங்க அப்படின்னு சொல்ல, பார்வதியும் தான் துஷாரை குறை சொல்ல வந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஆமாம் ஆமாம் அவன் ரொம்ப நல்லவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிட்டாங்க. ஆனால் திவாகர் திரும்ப திரும்ப அதே பேச வர நந்தினி கடுப்பாயிட்டு அங்கேயே திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா இங்கிருந்து தயவுசெய்து எழுந்து போங்க அப்படின்னதும் பார்த்தீங்கன்னா அவர் போறேன் போறேன்னு சொல்லிட்டு அங்கேயே உட்காந்துருந்தாரு. அங்கே பார்வதி கூட சொல்கிறாங்க, அண்ணா தயவுசெய்து நான் கொஞ்ச நேரம் நீ அந்த பக்கம் போனேன் அப்படின்னு சொல்லிட்டு. கடைசி வரை திவாகர் போவே இல்லை. ஒரு கட்டத்தில் கம்ருதீன் பார்த்தீங்கன்னா ஹீரோ மொமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நேராக அங்கே வந்துட்டு அப்படி வந்துட்டு, யோ அறிவு இருக்கா, அவங்க தான் ஃபீல் பண்ணிருக்காங்கல்ல, எந்திரியா போயா அப்படின்னு சொல்லி பார்த்தா அப்படி உனக்கு அறிவு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு திவாகர் பேச, அதுக்கப்புறம் கம்ருதீன் போயிட்டு கையை பிடிச்சி இழுக்க ஆரம்பிச்சிட்டு அப்படி திவாகர் கையை. அதுக்கப்புறம் அவர் கடுப்பாவார்ல, ஸோ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஸ்ட்ரகிள் நடக்க, இது வேலைக்கு ஆகாது, இது வேற மாதிரி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நந்தினியே, அதாவது அங்கே பிரச்சனை இருந்தது நந்தினி, பிரச்சனை பண்ணிட்டு இருந்தது நந்தினி, அவங்களே பார்த்தீங்கன்னா எழுந்து பார்வதியை கூப்பிட்டுக்கிட்டு அந்த டீமை கூப்பிட்டுக்கிட்டு அவங்க வேற பக்கம் போயிட்டாங்க. இப்போ இவர் ஏஞ்சிக்கிறாரு. அந்த நேரத்தில் சபரி, எஃப்ஜே இந்த பக்கம் வராங்க. யார் இந்த பைத்தியத்தெல்லாம் உள்ள விட்டது அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தையை விட்றா அப்படி இந்த கம்ருதீன். முதல்ல பார்த்தோம் அங்கே பிரவீன் ராஜ், அப்புறம் வந்து இந்த பக்கம் எஃப்ஜே கை ஓங்கினா வெட்டுருவன் சொன்னா அதெல்லாம் போயிட்டு இருந்தது. அங்கே ரம்யா கூட பிரச்சனை. அப்படி போயிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா இவர் குறுக்க போய் நின்றுட்டு அப்படி கையை பிடிச்சி நல்லா ஹோல்டு பண்ணி திவாகரை பேச போக, ஏ பேச முடியாதப்பா விடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு திவாகர் தள்ளி விட்டு, தள்ளி விட்டுனா இப்படி தள்ளி விட்டு இல்லை, விலகி விட்டு போக பார்த்தாரு பாருங்க. ஏ என்ன மேலே கை வைக்கிற, என்ன தள்ளி விட பாக்குற, என்ன தள்ளி விடுற அப்படின்லாம் வந்து அங்கேயே பேசின. அப்படி ஏண்டா போயிட்டு இருந்தவனா போயிட்டு நிப்பாட்டி கையை பிடிச்சி நிறுத்தினா அவன் விடுப்பா விடுப்பான்னு சொல்லி பார்த்தா அப்படி விடலை. அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, ஏ விடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு விலக்கி விட்டு போக தானே பார்ப்பாங்க. அப்படி போனதை இப்படி ட்விஸ்ட் பண்ண அப்படி அப்போ பார்த்தோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல காரி துப்புனா அப்படி இந்த இவங்க பஞ்சாயத்து வந்தது இல்லை, கெமி பஞ்சாயத்து, அதான் ஏன் என் வயித்தை பார்க்குற அப்படின்னாங்கல்ல, அந்த பஞ்சாயத்து போன அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா திவாகரை பார்த்து காரி துப்புறாரு, அடிக்க கை ஓங்கிருக்கிறாரு ஏற்கனவே. இப்போ என்னடான்னா யார் இந்த பைத்தியத்தை உள்ள விட்டது, நீ தான் பைத்தியம், நீ தாண்டா பைத்தியம் அப்படின்னு வார்த்தையை விடுற. அப்படி இது மட்டுமே இல்லை, சபரி வந்து அங்கே கண்ட்ரோல் பண்றா, வார்த்தையை விடாதடா அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ சொல்லி பார்க்குறாரு. ஆனாலும் இவரால் கண்ட்ரோல் பண்ண முடியாதுல்ல, அவ்வளோ ஷார்ட் டெம்பர் இவர். ஷார்ட் டெம்பர் ஆகி என்ன பண்ணியிருக்கிற, என்ன ஹீரோ மூமெண்ட் கிரியேட் பண்ணியிருக்கு இதுவரை? ஒரு ஒரு முறையும் இந்த மாதிரி பேசிட்டு பண்ணிட்டு காரி துப்பிட்டு அதுக்கப்புறம் போய் சாரி கேட்டிருக்க. நம்ம நேற்று எபிசோடு கூட பார்த்தோம்ல, இந்த <clears throat> Diwakar கொஞ்சம் கூட மதிக்காம தண்ணி எடுத்துட்டு போற அப்படி. இப்போ சீசன் 4ல ஒருத்தர் தான் பாலா அப்படின்னு சொல்லிட்டு, பாலாஜி முருகதாஸ் அப்படின்னு. வீக்கெண்ட் ஆனா வந்து ஆரி ப்ரோ சாரி ப்ரோ அப்படின்றவாரு எல்லாத்தையும் பண்ணிட்டு. பாலாஜியாவது பரவாயில்ல, ஆரி மாதிரி ஒரு கண்டஸ்டன்ட் கிட்ட சாரி கேட்டா அப்படி. ஆனா இந்த டுபாகோர் இவர் பார்த்து கமருதீன் பார்த்தீங்கன்னா திவாகர் கிட்ட போயிட்டு சாரி கேட்டிருக்க அப்படி. எத்தனை முறை சாரி கேட்ப? இப்போ எக்ஸ்ட்ரீமா போயிட்டு அங்க சபரி அவ்வளோ, அதுக்கு முன்னாடி சபரிக்கும் கமருதீனுக்கும் பிரச்சனை நடந்திருக்கு, அதெல்லாம் நம்ம எபிசோட்ல பார்க்கல. அதையும் தாண்டி சபரி வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டா கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டா அவ்வளோ சொன்னாலும் கேட்காம திரும்ப திரும்ப வந்து டே மென்டல், டே லூசு, டே பைத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கும் வார்த்தையை விட்டு அப்படி. இப்போ திவாகர் வந்து அங்க ஒன்று சொன்னாரு பாருங்க, நீ ஜெயிக்க மாட்றா, நீ ஜெயிக்கவே மாட்ட. அதாவது இவர் ஜெயிப்பாருன்னு கூட சொல்ல, சபரி தாண்டா டைட்டில் வின்னர், சபரி நீ தான் ஜெயிப்ப, உன் கால் தூசி கூட வரமாட்டான் அவன் அப்படின்லாம் சொல்லிட்டு இந்த நேரத்துல சபரிக்கு என்ன சொல்றதுனே தெரியல. சரி சரி நான் வின்னா வின்னா அப்படின்னா சரி அவன் ஜெயிச்சுட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கமருதீன் அப்பவும் வார்த்தையை விட்டுருக்க அப்படி. இந்த சபரியை வேற காரி, சபரி உன்ன கூட காரி துப்புனா இல்ல, என்ன அடி கை ஓங்கினா பைத்தியங்கிறான், மென்டலுங்கிறான், லூசுங்கிறான், கையை பிடிச்சி இழுக்கிறான். ஸோ என்னென்ன பண்ணமோ எல்லாத்தையும் பண்ணிட்டான் இவன். நான் விஜய் சேதுபதி சார் வந்ததும் பார்த்தீங்கன்னா மொத்தமாக சொல்ல போகிறேன், எல்லாமே ரெக்கார்டட் ஃபுட்டேஜாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து அவர் போயிட்டு கேமராவில் பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இது கமருதீன் திருந்தின மாதிரி தெரியல. லூசு, மென்டலு, பைத்தியம், யாரா அந்த பைத்தியத்தை உள்ளே விட்டது அப்படின்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்குமா வார்த்தையை விடுவாங்க. இப்போ அந்த தண்ணி அவர் பாட்டுன்னு கேட்காம பிடிச்சிட்டு போனாரு. அங்கே போயிட்டு பாடி ஷேமிங் வேற இருக்குல்ல, இதில் பாடி ஷேமிங் தெரியாமல் பண்ணிட்டேன் சாரிண்ணா ஹட்டாக இருந்தான்னு சொல்ல போனவன் அதுக்கப்புறம் மறுபடியும் அங்கேயே ஷார்ட் டெம்பர் ஆகி ட்ரிகர் ஆகிட்டு பார்த்தீங்கன்னா ஃபேக் டாக்டர் ஃபேக் டாக்டர்னு சொல்லிட்டு போகிறான். நம்ம வெளியில வந்து கலாய்க்கிறது வேற, அங்கே விஜேஎஸ் பார்த்தீங்கன்னா அங்கே சொல்லிட்டே போறாரு, ஸ்டேஜ்லேயே சொல்கிறாரு, நாங்கள் வந்து அவங்க கிரியேட்டிவ் டீம் வந்து மொக்கையாக தான் இன்டர்வியூ பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நந்தினி விஷயத்துல நமக்கு தெரியுது. அதெல்லாம் வேற. உள்ள வந்து இவங்க கழுவி கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க. நேற்று கூட கேப்டன்சி டாஸ்கில் ஒழுங்கா டீம் வந்து அந்த ப்ராப்பர்ட்டியை வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஆதிரை, ஸோ அது வேற. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இப்படி ஒருத்தரை நாங்கள் கரெக்டாக தான் செலக்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு போனதுக்கப்புறமா ஒரு கண்டஸ்டண்ட்டாக இருக்கிற ஒருத்தன் அந்த மாதிரி பேசலாமா, ஃபேக் டாக்டர்னு சொல்லாமா? அதுக்கே விஜேஎஸ் வந்து நிச்சயமாக <clears throat> கடுப்பாய் திட்ட தான் போறாரு அப்படின்னு நினைக்கிறேன். நிச்சயமாக நிறைய இருக்கு சம்பவங்கள் இவனை செய்யறதுக்கு. இதில் எக்ஸ்ட்ராவா இது வேற. நான் இன்னைக்கு எபிசோடுன்னு ஒன்று போடுவாங்கல்ல, அந்த எபிசோடில் கொஞ்சம் போர்ஷன் வரும்ல, அதில் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த சீன் வரும்னு நினைக்கிறேன். போயிட்டு திவாகரண்ணா உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும்ண்ணா, சாரிண்ணா அப்படின்னு சொல்கிறதுக்கான எல்லா வாய்ப்பும் இருக்குது. எது எப்படி இருந்தாலும் திவாகர் வந்து மாறுற மாதிரி தெரியல. அவர் ஏற்கனவே சொல்லியிருந்தாரு, இன்னைக்கு கூட எல்லாரும் கம்ருதனை குத்துனாங்க, எனக்கும் கம்ருதனை தான் குத்தணும்னு தோணுச்சு, ஆனால் நான் வந்து ஏன் பண்ணல, ஏன்னா வந்து எல்லாரும் டார்கெட் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பாவம் பார்த்து விட்டேன். ஆனால் இவன் என்னடான்னா காரி துப்புறான், அடிக்க வர்றான், கை ஓங்குறான், மென்டல் பைத்தியம் லூசுன்னு சொல்கிறான், இஷ்டத்துக்கும் வார்த்தையை விட்றான், என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியாது, விஜேஎஸ் கிட்ட நான் சொல்லிடுவேன் அப்படின்றாரு. இப்போ கம்ருதீன் மாதிரி ஆட்கள் இல்லை மற்ற ஆட்கள், சபரி, இன்னும் இருக்கிற மற்றவங்கெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யோசிப்பாங்க, இதை சொல்லாமா வேணாவா. ஈவன் பார்வதி கூட பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு ஒரு வார்த்தையை ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் பின்வாங்கிடுவாங்க. ஆனால் திவாகர் மாதிரி ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா பின்வாங்க மாட்டாங்க. என்ன சொல்லணும்னு நினைக்கிறாங்களோ அதை எப்படியாவது சொல்லிடணும்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சியாவது சொல்லிடுவோம் அப்படி, அது விஜேஎஸ்ஆ இருந்தாலும். ஸோ அதனால சம்பவம் காத்துட்டு இருக்கு இன்னைக்கு. ஏன்னா ஒரு முறை பண்ணா பரவாயில்ல, ரெண்டு முறை பண்ணா பரவாயில்ல, தொடர்ந்து இதையே வந்து சபரிகிட்ட வேற பண்ணியிருக்கா அப்படி. இந்த கமருதீன் என்ன நினைச்சு பண்றான்னு தெரியல. இதுல எக்ஸ்ட்ரீமா போயிட்டு ஒரு இடத்துல பீப் போட்டாங்க. பேரலா பார்வதி வந்து வேற இடத்துல தனியா உட்கார வச்சு எவ்வளோ இன்ஃபர்மேஷனை கறக்க முடியுமோ, யார் மேல கோவம், யார் உன்னை ட்ரிகர் பண்ணாங்க அப்படின்லாம் போட்டு வாங்கிட்டு இருக்கிறாங்க நந்தினி கிட்ட. அப்படி அவங்க டபுள் கேம் ஆடிட்டு இருக்கிறாங்க அந்த சைடு. இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த சண்டை போயிட்டு இருக்கு. இந்த சண்டைக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா இங்கே கமருதீன் ஏதோ சொல்றா அப்படி திவாகரை பற்றி, அங்கே பீப் போட்டாங்க. என்ன சொன்னாங்க அப்படிங்கிற க்ளூ மட்டும் கொடுக்குறாங்க. இங்கே நந்தினி கூட உட்காந்துட்டு இருக்கிற பார்வதி சொல்றாங்க, டேய் இதையெல்லாம் ஏன்டா இங்கே பேசுறீங்க, அதை நான் கூட தான்டா பார்த்தேன், அதெல்லாம் வெளியே நடந்ததுடா, அதை ஏன்டா இங்கே பேசுறீங்க, அதை ஏன் இங்கே பேசுறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. வெளியே நடந்ததுன்னா அந்த ஆணவ கொலைக்கு முட்டு கொடுத்தது திவாகர். அப்புறம் இன்னொரு முக்கியமான மேட்ரு, யார்கிட்ட பேசுறான்ற அந்த விஷுவல் காட்டில் நான் அந்த டைலாக் வந்து வந்தது, அதை த்ரோ பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து அவர் நம்பாதீங்க, அவன் வந்து சும்மா பேசுறதான் அப்படி இருக்கும், அதாவது திவாகர் பேசுறதான் அப்படி இருக்கும், ஆனால் ஒரே தட்டில் சாப்பிட கூட மாட்டான் அப்படின்னும் போது இது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஜாதி வெறியன் அப்படின்னு சொல்லிட்டு திட்டிருப்பார் பொழுது ஒரு ரெண்டு இடத்துல பீப் போட்டாங்க நமக்கு காட்டினதுலேயே. ஸோ அதை தான் அவர் பேசியிருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இது அது இல்லாமல் எக்ஸ்ட்ராவாக இங்கே பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு லிஸ்ட்டு பெருசாக இருக்குது. ஆக்சுவலாக நம்மளும் திவாகரை அடிக்கிறதுக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தோம். இப்போ திவாகர் வந்து அன்அஃபிஷியலில் டாப்ல இருக்காரு. எப்படி டாப்ல இருக்கிறாரு? பிக் பாஸ் வீட்டை பொறுத்தவரை அங்கே ஒருத்தரை யாராவது மட்டமாக நடத்துனாங்கன்னா அவங்க மேலே பரிதாபப்பட்டு மட்டமாக நடத்தப்பட்டவரை அவருக்கு சார்பாக வந்து ஓட்டு போடுவாங்க மக்கள், அவரை ஆதரிப்பாங்க. இதுதான் வரலாறு. இது கூட இந்த பேசிக் கூட புரியாம எப்படி இவங்கெல்லாம் வந்தாங்க கண்டஸ்டண்ட்டாக, எப்படி செலக்ட் பண்ணப்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு புரியவே இல்லை. ஏன்னா அவ்வளவு மோசமாவா திவாகரே மோசம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தா திவாகரை விட மோசமா இருக்கிறாங்க. இந்த கம்ருதீனா இருக்கட்டும், அந்த பிரவீன் ராஜா இருக்கட்டும், அந்த எஃப்ஜேவா இருக்கட்டும், இவங்க கொடுத்த இந்த ஸ்பேஸ் தான் பார்த்தீங்கன்னா திவாகர் இப்படி மேலே வந்து நிற்கிறாரு. இவனுங்க ஸ்பேஸ் கொடுக்கலன்னா திவாகர் பார்த்து தனியாக ஏதாவது பண்ணிட்டு இருந்தாருன்னா யாரா அந்த கிறுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மக்களே கழுவி ஊற்றிருப்பாங்க. ஆனால் அப்படி இல்லாமல் திவாகர் மேலே பரிதாபத்தை உருவாக்கி அவரை சப்போர்ட் பண்ணுற நிலைமைக்கு நம்மளை எடுத்துகிட்டு வந்து நிப்பாட்டானுங்க. இன்னைக்கு விஜேஎஸ் கிட்ட வெயிட்டாக சம்பவம் இருக்குது. திவாகர் நிச்சயமாக இதை விட மாட்டார் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த சம்பவங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.